Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்னைக்கு பல்லடம் உடுமலை மெயின் ரோட்டில் கோவை மாவட்டத்தில் ஒரு 2 ஏக்கர் தென்னந்தோப்பு பற்றி பார்க்க போகிறேங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடுங்க, ஜல்லிவெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. இது லேண்டு வந்து உங்களுக்கு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் சூலூர் தாலுக்காவுக்கு சேருங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தாவே லேண்டு தெரியுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 அடி தள்ளி இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. உள்ளே போகிறக்கு உங்களுக்கு 7 மீட்டர் ரோடுங்க. இந்த பூமிக்குள்ளே போகிறக்கு மெயின் ரோட்லேருந்து 100 அடி தானுங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. 7 மீட்டர் ரோடுங்க. தென்னந்தோப்புங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க.
மெயின் ரோடு உங்களுக்கு அப்படியே வீடியோலேயே காமிக்கிறேங்க.
இந்த தென்னந்தோப்பு தானுங்க. உள்ளே வரக்கு 7 மீட்டர் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து நடந்து வர டிஸ்டன்ஸ் தானுங்க. ஒரு 100 அடி தான் உள்ளேங்க. ஒரு 2 ஏக்கருமே தென்னந்தோப்பு தானுங்க. பக்கத்தில் உங்களுக்கு சைட்டெல்லாம் சைட்டு பூமி தானுங்க. இந்த வீடுகளாக ஆகிருக்கிறது ஃபுல்லாமே சைட்டு தானுங்க. இந்த பூமி உங்களுக்கு லே அவுட் போட்டு விற்கிறதுக்கும் கூட சூட்டாங்க. அந்த சைட்டில் சென்ட் 4லேருந்து 5 லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. லேண்டு கோவை மாவட்டம் சூலூர் தாலுக்காவுக்கு சேர்ந்ததுங்க. ஜல்லிவெட்டி ஏரியாலேயே இருக்குதுங்க. நல்லா அருமையான தென்னந்தோப்புதுங்க. EB free service, கிணறு, போரு, பிஏபி வாய்க்கால் பாசனம் அனைத்து வசதியும் இருக்குதுங்க. இது வெறும் தென்னந்தோப்பு இல்லைங்க. இதில் ஒரு RC வீடும் இருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியும் தென்னந்தோப்பு தானுங்க.
அருமையான வீடும் தென்னந்தோப்புக்குள்ளே இருக்குதுங்க. EB free service, கிணறு எல்லா வசதியும் இருக்குதுங்க. இது கிணறுங்க, ஃப்ரீ சர்வீஸுங்க. போரும் இருக்குதுங்க. இது இன்னொரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தார் ரோடு பேஸும் வந்துடுதுங்க. மெயின் ரோட்லேருந்து உள்ளே வர தார் ரோடு பேஸும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடுதுங்க. இந்த பூமி நீங்கள் தென்னந்தோப்பாக வச்சுக்கலாம், லேஅவுட் போடலாங்க, கம்பெனி பர்பஸ்க்கு யூஸ் ஆகுங்க, எல்லா பர்பஸ்க்கும் யூஸ் ஆகுங்க. தென்னந்தோப்பு வீடு இதுக்கெல்லாம் மதிப்பு சொல்லிங்க. வெறும் எம்டி லேண்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அந்த ரேட்டு தான் இந்த பூமி ரேட்டு சொல்கிறாங்க. இந்த போர் பூமிக்குள்ளே வந்துடுதுங்க. இந்த தார் ரோடு பேஸ் வந்துடுதுங்க. பூமி தார் ரோடு பேஸ் வந்துடுது. மெயின் ரோட்லேருந்து ரோடு இருக்குதுங்க. ரெண்டு ரோடுமே இருக்குதுங்க. பிஏபி வாய்க்காலுங்க, பிஏபி வாய்க்கால் ஒட்டி லேண்டு வந்துடுதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரா 1 கோடி 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் மொத்தமாக 2 ஏக்கரையும் எடுத்துக்கலாங்க. இல்லை 1 ஏக்கர் வேணாலும் பிரித்து கேட்டால் கொடுப்பாங்க. சென்ட் 1,60,000 ரூபா சொல்கிறாங்க. பக்கத்துல சென்ட் 4லேருந்து 5 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. இது சென்ட் 1,60,000 ரூபா தான் சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.